இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள் மாத பலன்கள் ஓம் நம சிவாய தின்னாடுடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே இந்த நிகழ்ச்சியில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் மாத பலன்கள் பிப்ரவரி மாத பலன்கள் மகர ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு தீமையை காட்டிலும் நன்மைகள் சற்று அதிகமாக நடைபெறும் எனதான் ஏல் சனி ஓடிக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் இயல்பாகவே நன்மையின் அளவு சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது முதல்ல அமைப்பாக என்னெல்லாம் நன்மைகள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம் இந்த காலகட்டம் இதெல்லாம் பண்ணலான்னு நினைக்கிறேன் ஆனால் பயமாக இருக்குது இதெல்லாம் பண்ணணும் ஆனால் நேரம் இல்லை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்துருப்பீங்க இல்லையா அந்த விஷயங்கள்லாம் கடந்து ஒரு தைரியம் பிறக்கின்ற மாதம் இம்மாதம் ஒரு சிலருக்கு புதிய தொழில்களை ஆரம்பிக்கின்ற மாதம் இம்மாதம் ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கைகள் நடைபெறுகின்ற மாதம் இம்மாதம் ஆக இந்த மாதம் சொத்து சேர்க்கை சிறப்பாக உண்டு ஒன்று சொத்து வாங்கலாம் இல்லை ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஒரு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு பொருள் வாங்கலாம் அதாவது உங்கள் லெவலுக்கு அது பெருசு இப்போ என் லெவலுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாவில் டிவி வாங்கினா பெருசு உங்கள் லெவலில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஏதாவது பொருள் வாங்கினீங்கன்னா பெருசு இன்னொருத்தருக்கு ரெண்டு லட்ச ரூபாய் ஏதாவது ஒன்று வாங்கினா பெருசு அந்த மாதிரி அவங்க லெவலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய விஷயத்தை வாங்குவீங்க ஒரு பொருளை வாங்குவீங்க அந்த மாதிரியான மாதம் அதேபோல் தொழில் உத்தியோகம்னு வருகின்ற பொழுது தொழில் அமைப்புகள் ஆகச்சிறந்த மேன்மைகளை பெறுகின்ற அற்புத மாதம் இது ஆமாங்க தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வி மாதம் முழுக்கிலும் அமையும் ஆக மாதம் சிறப்புற அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது தொழில் நன்றாக அமையும் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு மணி ஃப்ளோ பண புழக்கம் இருந்து கொண்டே இருக்கின்ற காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அதான் விஷயம் ஒரு மணி ஃப்ளோ இருந்து கொண்டே இருக்கின்ற அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பு இதனால் வரையிலும் இருந்து வந்த ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் மிக கடுமையான உடல் நலன் சார்ந்த தொந்தரவுகள் விலகுகின்ற காலம் விலகும் இந்த காலகட்டத்தில் அந்த வகையில் ஹெல்த் மேம்படுகின்ற உடல் நலம் மேம்படுகின்ற காலகட்டம் அதனை அடுத்ததாக மிக கடுமையான கடன் நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு கூட அந்த கடன் சுமைகள் படிப்படியாக படிப்படியாக குறைகின்ற ஒரு மாதமாக இது அமைகின்றது இதெல்லாம் பொருளாதார தேவைகள் இருக்கின்ற மாதம் எப்படி பணம் வரப்போகுதுன்னே தெரில அப்படிலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பயந்துகிட்டு இருந்தவங்களுக்கு அந்த பணம் வரவு மடம் மடம்பட வந்துடும் அந்த விதத்தில் இந்த மாதம் சிறப்பு ஆக சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் பண வரவுக்கு சிறப்பு சொத்து சேர்க்கைக்கு சிறப்பு பொருட்சேர்க்கைக்கு சிறப்பு வருமானத்திற்கு சிறப்பு தொழில் அமைப்புகளுக்கு சிறப்பு உத்தியோக அமைப்புகளுக்கு சிறப்பு உத்தியோகம் சார்ந்த முதலீடுகள் செய்வதற்கு சிறப்பு இத்தனையும் சிறப்பு ஏழரசனி நடந்தாலும் கூட சரிங்களா எல்லாவற்றையும் தாண்டி பயந்த சுபாவமாக இருக்கின்ற மகர ராசினியர்கள் சனியின் ஆட்டத்தினால் கொஞ்சம் அடங்கி இருக்கின்ற மகர ராசினியர்கள் இந்த மாதம் கொஞ்சம் விழித்தெழுந்து வேலை பார்ப்பீங்க அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாகவே இது அமைய பெறுகின்றது அப்படிங்கறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது சரிங்களா அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே மிக கடுமையாக இருந்து வந்த கடன் சுமைகள் ஓரளவு குறையும்னு சொல்லிட்டேன் நீங்களா போயிட்டு புதுசா கடனை ஏற்படுத்திருக்கூடாது அது ரொம்ப முக்கியமா வச்சுக்கிடணும் அதனை அடுத்ததாக இடமாற்றங்கள் யாரெல்லாம் இடமாற்றங்களுக்கு முயற்சிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றங்கள் அமையும் தொழில் மாற்றங்கள் அமையும் உத்தியோக மாற்றங்கள் அமையும் இம்மாதத்தில் எந்த மாற்றம் ஏற்பட்டாலும் அந்த மாற்றத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள் அதன் மூலமாக உங்களுக்கு நன்மை உண்டு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா அந்த வகையில் நன்மை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியமானது ஆக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் பொருளாதாரம் உங்களை காப்பாற்றிடும் கவலைப்படாதீங்க அந்த மாதத்தில் சரிங்களா அப்படி வெளியூர் வேலை வாய்ப்புகளும் மிக சிறப்பாக அமையும் நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இந்த சொத்து கிடக்குதுங்க எதையாச்சும் ஒன்றை பண்ணி இந்த சொத்தை தள்ளி விட்டுறணும் கையை விட்டுன்னு பார்க்குற முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் சொத்து சேர்க்கைகள் சேரும் சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் தம்பி உடையான் படை கஞ்சான் என்பதனை போல இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அந்த விதத்துல சகோதர உறவுகளுக்கு இது மேன்மையான காலகட்டமாக பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது சரிங்களா இதற்கெல்லாம் இந்த மாதம் சிறப்புற அமைகின்ற மாதமாக பெறுகின்றது சரி எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஏன் கொஞ்சம் சுருக்கமாக முடிக்கிறதுனா எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் நன்மையாக தான் இருக்குது சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனிச்சிருக்கணும் உடல் உஷ்ணம் சார்ந்த உடல் நல தொந்தரவுகள் ஏற்படும் பாடி ஹீட் அதிகமாயிடும் இந்த மாதம் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வயிறு சார்ந்த தொந்தரவு உடல் உஷ்ணத்தால் ஏற்படுகின்ற தொந்தரவு இவை ஏற்படும் அதில் கவனிச்சிருந்துக்கணும் கொஞ்சம் வேக வேகமாக செயல்படுவீங்க இந்த வேகத்தில் ஒரு சில இடங்கள்ல ஒரு சிலருக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்காம நகர்ந்துருவீங்க அதனால உறவு சிக்கல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம் கவனிச்சிருக்கணும் உறவுகள்ல சின்ன சின்ன சிக்கல் ஏற்படுகின்ற மாதம் அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனித்து நகர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நன்மைதான் சரிங்களா அதன் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சகோதர உறவுகள்ல உறவு சிறப்பாக இருக்கும் ஆனா சகோதரனின் உடல்நிலை தொந்தரவாகும் ஆக சகோதரர்களினுடைய உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கறதும் நீங்க மனசில் வச்சுக்கிடணும் சரிங்களா அந்த வகையில் இந்த இடங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனித்து இருந்துகிட்டீங்க அப்படின்னா போதுமானது பெரிய அளவில் தொந்தரவு அப்படிங்கிற மாதிரி எதுவும் கிடையாது சரிங்களா ஆக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில இந்த இடங்கள்லாம் நன்மை இந்த இடங்கள்லாம் தீமைன்னு சொல்லியிருக்கேன் இதற்கு ஏற்றாறு போல நீங்க லைஃப் அமைச்சுக்கிறது நல்லது ஏன்னா இது ஒரு பொது பலன் இருபது சதமானம் இதோட பலம் அதற்குட்பட்டு உட்பட்டு தான் இது வேலை செய்யும் ஓவராலாக நான் சொன்னதே தான் நடக்கும் அப்படிங்கிறது கிடையாது பொது பலனை அதிகபட்சம் பல இருபது சதவிகிதம் சதமானம்தான் அதுக்கு மேல அதுக்கான பவர் கிடையாது அதனால உங்க சுய ஜாதக திசா நன்மையாக இருந்தால் இது இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஏற்றங்களை இந்த மாதம் பெற்றுக் கொடுக்கும் இக்காலகட்டத்துல முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் செவ்வாய்கிழமையில போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது சரிங்களா அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் ஆக மீண்டும் இன்னொரு நல்ல பதிவினையில் நான் உங்களை வந்து சந்திக்கின்றேன் அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ் நன்றி வணக்கம்